இரண்டு பக்கம் லைன் நம்பர் கரெக்டா நில்லுங்கப்பா. ஒரு புள்ளி.
ஃபைனல் பார்த்துக்குறோம்.
பாட்டு பாடாதயா, வீட்டுல போய் பாட்டு பாடு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
ஆட்டத்தின் கடை
தொட்டா கை தூக்கி ஆடுங்கண்ணே, அதே நல்ல ஒரு வீரனுக்கு அழகு.
ஒரு புள்ளி KOONDULAVI. ஒரு புள்ளி KOONDULAVI. ஒரு புள்ளி.
ரெண்டு ரெண்டு இன்ச்சு.
மீண்டும் ஒரு புள்ளி RAMASAMIPATTI. கடைசி மூன்று நிமிடம், லாஸ்ட் மூன்று நிமிடம்.
மூணு ரெண்டு RAMASAMIPATTI மூணு.
ராமசாமி தேர்ட்.
ரெண்டு மேட்சுக்கு மட்டும் சீட் எடுத்து.
கடைசி ஒரு நிமிடம். ஒரு புள்ளி ராமசாமி பட்டினர்.
ரெண்டு நாலு.
ஆறு அணி வீரர்களின் கேப்டன் மேடைக்கு வருமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு புள்ளி ராமசாமி வட்டி.
ஐநூத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய யு சுந்தரி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கவனிக்கப்படுகிறது. மீண்டும்
மீண்டும் ஒரு புள்ளி ராமசாமி வட்டி. ராமசாமி.
ராமசாமி பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ராமசாமி பட்டி கேப்டன் இங்க வாங்க. நாங்க அறிவிச்ச ஆறு டீம் கேப்டன் மற்றும் ராமசாமி பட்டி அணியின் கேப்டன் கேப்டன் மட்டும் வாங்க.